தள்ளுங்கடி.
ஏட்டடி டியா ரொம்ப ஏத்தந்தான். எங்க போயிருப்பா?
ஐயோ, இவர் வீட்டு கோழி திருட்டு தெரிஞ்சு போச்சா?
நல்ல வெட கோழியா தெரியுதே, பயலை ஏமாத்தி விலை கொடுத்து வாங்கிட வேண்டியதுதான்.
ஐயோ,
குடா கோழிய. எத்தனை பைசே?
என்னங்க ஹிந்தி பேசுறீங்க?
நான் ஒரு இந்தியன், இந்தியில தான் பேசுவேன். உனக்கு தெரியல விட்டுரு, என்ன பேச வேண்டாம்னு சொல்லாத. சரி, தமிழ்ல கேக்குற, என்ன விலை?
நூறு ரூபாங்க.
இதுக்கு நூறு ரூபாயா? டேய், காலு மண்டை பிச்சு போட்டா கா கிலோ தேராது. நியாயமான விலையை சொல்லு.
சரிங்க, உங்களுக்காக இருபத்தஞ்சு ரூபாங்க.
ஆ, இது வியாபாரத்துக்கு அழகு. இனிமே இது மாதிரி கோழி கிடைச்சா என்கிட்டயே கொண்டாந்து கூட.
என் வேலையா அதானங்க, அதுதான் நான் இருக்கேன்.
சரியான திறந்த வாயினா இருக்கானே. நூறு ரூபாய் கோழியை இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு ஏமாந்து போறான் பாரு.
சரியான இழிச்ச வாய, அவர் வீட்டு கோழிய அவரே ரூபா கொடுத்து வாங்கிட்டு போறாரு.
என்ன வேணும்? அட புரியலையே.
முறுக்கையா, இதெல்லாம் தெரியாம விளக்கண மாதிரி கடை வச்சுட்டேன்.
மாட்டிக்கிச்சா தாத்தா?
விட்டுப்புனா ஒரே அமுக்கு. நூறு ரூபாய் கோழிய இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டேன். ஏமாறி பையன்.
கிழிஞ்சது, ஏமாந்தது நீங்கதான். நம்ம வீட்டு கோழியை திருடி உங்ககிட்டயே வித்துட்டு போயிட்டான்.
இது நம்ம வீட்டு கோழியா?
ம், அது அங்க நிக்கிறா தாத்தா.
ஏய், விடாத புடி, விடாத புடி.
டேய்
ஏய், புடி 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 புடி. ஏய் முத்துக்கால, விடாத புடி.
யாரு?
விடாத புடி.
என்ன தர்மத்தாயே ஓட ஆரம்பிச்சிருச்சு.
அதான் புடி புடி, போகுது பாரு, புடி புடி
முத்துக்கார ஓடு ஓடு. ஓய் புள்ள,
புடி புடி.
புள்ள நில்லு. ஓய் நில்லு புள்ள நில்லு. சொல்றேன்ல, ஏ சொல்ற கேளு, நில்லு.
விடு, யோ விடு, விடியா உனக்கு விடியானா?
முடியாது முடியாது.
கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? ஏன் என் கையை பிடிச்சா?
ஏ, அந்த பட்டை அதான் உன் தாத்தன் பிடிக்க சொன்னாரு, பிடிச்சேன்.
கொழுப்பு எடுத்த அலையிற மாடு மேய்க்கிறவனுக்கு அவ்வளவு திமிரா?
ஏய், மரியாதையா பேசு, விட்டனா செவிழ் புஞ்சிரும்.
எங்க என் மேல கை வச்சு பாரு, அப்புறம் நடக்கிறதே வேற.
நிறுத்து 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 நிறுத்து.
அடியா பாப்பா.
நீ என்னப்பா அந்த பெருச்சாளியில பிடிச்சா என் பேத்தி பிடிச்சிருக்க?
ஒழுங்கா சொல்ல வேண்டாமா? நான் இதைத்தான் பெருச்சாளி நினைச்சேன்.
ஐயோ,
இத பெருச்சாளின்னு சொன்னா அதை என்ன சொல்லுவேன்?
பள்ளி.
என்ன தாத்தா வந்தது பலார் நாள் அற அறையாம பேசிட்டு இருக்கியே.
ஏய் நீ போப்பா.
இவன் என்ன தொட்டதை நினைச்சாலே அருவருப்பா இருக்கு. முதல்ல போய் குளிச்சு துணியை மாத்தணும்.
சரி சரி நீ போப்பா. ஏய் நீ போப்பா.
என்னடி சொன்ன?
டேய் போடா.
வாய்கை
பேசாம வாப்பா, முதல்ல இடத்த காலி பண்ணுவான்.
என்ன பேச்சு பேசிட்டு போற பாத்தியா நீ?
வா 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 நீ அது பொண்ணுன்னு போயிட்டு.
இந்தாப்பா ஒரு கிளாஸ் தண்ணி விடு. ஆ, குடிக்கலாமா?
குடிக்கலாங்க.
என்ன சுந்தரா, பேப்பர்ல என்ன நியூஸ்?
குண்டு வெடிச்சு பதினஞ்சு மாடி கட்டணம் இடிஞ்சு போச்சுங்களா?
குண்டு நம்ம நாட்டுல உருளைக்கிழங்கு லெவலுக்கு வந்துருச்சு. அவன் எடுத்து வீசிக்கிட்டே இருக்கிறான். டேய் என்னடா பண்ற?
வாங்கண்ணே, சித்த வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
படுவா, சாராயத்தை வச்சுட்டு சித்த வைத்தியம்னு பொய்யா சொல்ற?
அண்ணே, இதை இப்படியே சாப்பிட்டா தான் சாராயம்.
ஆ, இப்படி தலைய ஒரு சுத்தி சுத்தி சாப்பிட்டா காசி கங்கா தீர்த்தமா?
அது இல்லைங்க, இந்த எலுமிச்சம்பழத்தை இப்படி புளிஞ்சேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பவர் கட் ஆயிரும்.
நெய்வேலி அனல் மின்சாரம் அரை எலுமிச்சை மரத்தை அப்படி புழிஞ்சா பவர் ஃபுல்லா கட் ஆயிடும். சாராயம் குடிக்கிற நாய விளக்கம் கொடுக்குது பாரியா. ஏண்டா டேய், வியாபாரம் பண்ற கடையில சாராயத்தை வச்சுட்டு குடிச்சீங்கன்னா அவனுக்கு என்னடா கிடைக்கும்?
அவர்கிட்ட கேட்டதான் குடிக்க.
டேய் வேலு, இவடா.
ஐயா,
ஏண்டா உனக்கு அறிவு இருக்காடா?
தண்ணி குடிக்கலாமான்னு கேட்டாங்க, குடிக்கலாம்னு சொன்னாங்க.
ஓ, அப்படி உல்டா பண்ணிருச்சா பெருச்சாளி. பெருச்சாளி பொல்லாத பெருச்சாளி ஆச்சே. ஏண்டா டேய், தண்ணி குடிக்கிற தப்பு இல்ல?
திருடுறது தப்புன்னு சொன்னீங்க, அதை விட்டுட்டேன்.
அதுக்காக இதை புடிச்சிட்டியா? சாராயம் குடிக்கிறது எவ்வளவு பெரிய கெடுதல் தெரியுமா? போட்டாங்க பாருடா, நல்லா பாரு. அடியில என்ன பாக்குற? புழு என்னாச்சு?
செத்து போச்சு.
ஆ, இதுல இருந்து என்ன தெரியுது?
இந்த சாராயத்தை சாப்பிட்டா வகுத்துல உள்ள பூச்சி பூரா செத்து போயிரும்னு தெரியுது.
தரித்திரம் முடிச்ச நாய், உங்களை எல்லாம் திருத்தவே முடியாதுடா. இந்த பாருடா, உனக்கு மேலதாளத்தோட ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அது விருப்பமா இல்ல தாரதப்பட்டியோட போய் சேர்ந்துறேங்கிறியா?
பட்டியக்காரையா, என் மேல உங்களுக்கு எவ்வளவு அக்கறை?
ம்,
சத்தியமா சொல்றேன், இனிமே இந்த சாராயத்தை தொடவே மாட்டேன்.
ஆ, வாயை காட்டிடுறேங்கிறியாக்கும்.